ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது யார் மீது தவறு, order cancel, incentive cancel, restaurant மீது தவறா, இல்லை கஸ்டமர் கேர் மீது தவறா, இல்லை என் மீது டெலிவரி பார்ட்னர் மீது தவறா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு நடந்த பிரச்சனையை, ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சிக்கிற மனசுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நடக்கக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா இதனால் வந்து ஒரு ஆர்டர் கேன்சல்னால பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் கேன்சல் ஆகிருக்கு. ஆனால் வந்து உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத உங்களோட இப்போ ஷேர் பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பேசுகிறேன், அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டரில் வந்து காமிக்கிறேன், ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம், மறுபடியும் மறுபடியும் வேண்டாம். ஸோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ஆர்டர் வருதுங்க. பிக்கப் வந்து 6 கிலோமீட்டர் பிக்கப் போகணும், ஓகேங்களா? ட்ராப் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிலோமீட்டர் தான். ஸோ ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 67 ரூபா கொடுத்துருந்தாங்க லேட் நைட்டில். Okay, right. So 6 kilometre அப்படிங்கிறது நம்ம வந்து வழக்கம் போல் நடக்கும். லேட் நைட்டை பொறுத்த வரைக்கும் பிக்கப் லாங் பிக்கப்லாம் இருக்கும், ட்ராப் பக்கத்துலலாம் இருக்கும். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம பிக்கப் பாயிண்ட் போயிட்டுருக்கோம். போயாச்சு, லொக்கேஷன் ரீச் பண்ணிவிட்டு ரெஸ்டாரண்ட் போய் கேட்டால் ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி, ஓகேங்களா? ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க 2 பேரும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க, ஓகேங்களா? அவங்ககிட்ட போயிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ஆர்டர் ஐடி காமிக்கிறோம், ஃபுட் ஐடி இருக்குது. காமிச்சா கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா ஆர்டர் ஆல்ரெடி பிக்கப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியல, எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, ஓகேங்களா? ரைட்டு, ஃபைனலாக என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு ஒரே ஒரு ஹெல்ப் ஆப்ஷன் இருக்குது. லைவ் ஆர்டரில் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்கிட்ட பேசினாங்க, ஓகேங்களா? அப்புறம் அவங்ககிட்ட வந்து கஸ்டமர்களை கொடுத்தேன். அவங்க வந்து என்ன பேசினாங்க அப்படிங்கிறது அதுவும் ஆடியோவில் தெளிவாக கேட்கும். ஏன்னா அவருக்கு ஹிந்தி தெரியல, கஸ்டமர் கேர் சப்போர்ட்டு ஹிந்தி தெரியல. அவர் என்ன பேசினார் தமிழில் தான் பேசிட்டு ஃபைனலாக வந்து என்கிட்ட கொடுத்துட்டாரு, ஓகேங்களா? அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணி கொடுத்தாரு. ஃபைனலாக வந்து அந்த ஆர்டர் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியாது சொல்லிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டு கொடுத்தாரு. கேன்சல் பண்ண முடிச்சல நான் ஒரு வார்த்தை கேட்டேன் கஸ்டமர் கேரில், சார் அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் எனக்கு வந்துருமா? ஏன்னா வந்து நான் வந்திருக்கேன் ரொம்ப தூரம், லாங் பிக்கப் மட்டுமே 6 கிலோமீட்டர் வந்திருக்கேன் அப்படி மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த ஆடியோ கேளுங்க, உங்களுக்கு ஃபுல்லாக புரியும், ஓகேங்களா? சொல்ல முடிச்சல ஓகே அதுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அந்த ஆர்டர் உங்களுக்கு தான், உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ஏன்னா சரி பேசி முடிச்சதுக்கப்புறம் கால் கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தா அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 0ல் இருக்குது. அதில் மென்ஷன் எப்படி கேன்சல் பண்ணியிருக்காங்கன்னா, ஓகே அதை டெலிவரி பார்ட்னர் பிக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தப்பு யார் ஃபஸ்ட்டு தப்பு பண்ணுறா பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் தான் ஃபஸ்ட் தப்பு பண்ணுறாங்க. ஏன்னா ஆர்டர் ஐடி செக் பண்ணாமையே வந்து ஃபுட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க டெலிவரி பார்ட்னர்கிட்ட, ஓகேங்களா? அவரும் எடுத்துகிட்டு போயிட்டார். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து என்ன பிரச்சனைனா கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்ம கால் பண்ணிட்டோம். ஸோ நம்ம பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு இவரு கேன்சல் பண்ணி கொடுத்தாரு, இந்த ஆர்டருக்கான அமௌண்ட் வரல, கேன்சல் ஆகிடுச்சு. ரைட்டு, நான் டிக்கெட் ரைஸ் பண்ணி பார்த்தா அடுத்த நாள் அன்றைக்கி நம்ம ரைஸ் பண்ணோம்னா அடுத்த நாள் தெரியும் ரிசல்ட்டு. அடுத்த நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் ஆட் ஆகலை, கேன்சலேஷன் பார்த்தீங்கன்னா என் பேரில் நான் அந்த ஆர்டர் கேன்சல் பண்ண மாதிரி காமிக்குது. பிக்கப் பாயிண்ட் போயிட்டு நான் கேன்சல் பண்ண மாதிரி எனக்கு காமிக்குது.
எனக்கு இவங்க பண்ண தப்பில் வந்து எனக்கு தான் பாதிப்பு. அன்றைக்கி அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் 67 ரூபாயும் போச்சு, 130 ரூபா இன்சென்டிவ் இருந்துச்சு அதுவும் போச்சு. மொத்தத்தில் 200 ரூபா கிட்ட வந்து எனக்கு நட்டம் அன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க ஒருத்தர் நம்ம நினச்சோம் டெலிவரி பார்ட் ரெஸ்டாரண்ட் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து சரி பண்ணுறதுக்கு இவங்கள கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் வந்து இவங்கள்ட்ட சரி பண்ணலாம் பார்த்தா இவங்க சரி தப்பு பண்ணிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் நம்ம ரைஸ் பண்ணோம். இந்த டிக்கெட் ரைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டிக்கெட் சரியாக ஓப்பன் பண்ணி சால்வ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஒரு சில டைம் நடக்கும், ஒரு சில டைம் நடக்காது. நடந்தால் நமக்கு நல்லது, நடக்கலைன்னா வந்து எப்படி சொல்கிறது, மறுபடியும் நம்ம டிக்கெட் மறுபடியும் அதை ஓப்பன் பண்ண வேண்டிய ரீ ஓப்பன் பண்ண வேண்டியதான். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண வைக்கிற வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். பட் கண்டிப்பாக வந்து முதல்லலாம் வந்து சப்போர்ட் டிக்கெட் ரைஸ் பண்ணால் ஒரு நாளுக்குள்ளே பண்ணி கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஒரு 12 மணி நேரத்தில் ரெடி பண்ணுவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆகியும் அது ரிப்ளை வர மாட்டேங்குது. அடுத்த நாள் ஆகி ரிப்ளை வருமான்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம டிக்கெட்டை வந்து இன்றைக்கி ஏற்கனவே ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணோம், அது வந்து தப்பாயிடுச்சுன்னு சொல்லி இதாகிடுச்சு. என் மேலே தான் தப்புன்னு சொல்லி நான் கேன்சல் பண்ண மாதிரி எனக்கு இது பண்ணாங்க. மறுபடியும் இன்றைக்கி ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ரிசல்ட் தெரியுமா, நாளைக்கு ரிசல்ட் தெரியுமா தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறம் அதே ஆட் பண்ணுறேன். இப்போ நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோக்கு அப்புறம் வந்து அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன் ரெக்கார்டரை போட்டு எல்லாமே உங்களுக்கு வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பா, இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத. ஓகே நண்பா, பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா நண்பா, இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா டிக்கெட் ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைம் நமக்கு வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணியிருந்தோம்ல, அது என்ன ஆச்சுன்னா வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எப்படி க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயும் இருக்குது இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஓகேங்களா? ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிக்கவும், இந்த ஆர்டர் உங்கள் தரப்பிலிருந்து ரத்து செய்யப்பட்டதா என்பதை நாங்கள் சரிபார்க்கலாம். சரிபார்க்கிறது தான் இவ்வளோ டைம் எடுத்திருந்தாங்க. ஆனால் என்ன தான் சரி பார்த்தாங்கன்னு தெரியல. எனவே இந்த ஆர்டரில் ஆர்டர் செலுத்துவதற்கு நீங்கள் தகுதி பெறவில்லை. அதை எனக்கு வந்து அமௌண்ட் அவங்க ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு நான் தகுதி பெறலை அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? மறுபடியும் ஓப்பன் பண்ணேன். ஸோ ஓப்பன் பண்ணி ஹாய் சார்னு போட்டு ஓப்பன் பண்ணேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பிடிஎஃப் இந்த இடத்துல நம்மளால் வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ண முடியலங்க. எப்படி எடுத்தால் கேமரா ஓப்பன் ஆகுது, கேலரி போக மாட்டேங்கி. இது ஒரு பெரிய தலைவலி. நான் இப்போ என்னுடைய ஸ்க்ரீன்ஷாட்டு கேலரியில் தான் இருக்குது, நான் எப்படி எடுக்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் தொட்டோம்னா மறுபடியும் கேமரா தான் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ பண்ணிக்கலாம், பிடிஎஃப். நான் என்ன பண்ணிட்டேன், பிடிஎஃப் உள்ளே போயிட்டு கேலரி ஓப்பன் ஆகும் பார்த்தேன். ஸோ ஓப்பன் ஆகலை. இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிடிஎஃப், அதை வேறு தொட்டு கிளிக் பண்ணி விட்டேன். இங்கே பாருங்கள், அது சென்ட் ஆகிடுச்சு உள்ளே. இந்த இருக்கு பாருங்கள், பிடிஎஃப் இருக்குல்ல, இது சென்ட் ஆகிடுச்சு. இதை நம்மளால் அழிக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தப்பான பிடிஎஃப் சென்ட் பண்ணிட்டேன்னா அதனால் நான் மறுபடியும் நியூ டிக்கெட் ஓப்பன் பண்ணுறேன். ஒன்று இதை அழிக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய இவங்க டிக்கெட்ஸ் ரைஸ் பண்ண முடிச்சல வந்து கேலரியிலேருந்து இமேஜ் எடுத்து சென்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ரெண்டையுமே கொடுக்காம வச்சுருக்காங்க. ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதை ரிமூவ் பண்ணால் தப்பாக மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்கோம், அதை ரிமூவ் பண்ணலாம் கூட அது ஆப்ஷன். நியூ டிக்கெட் ஓப்பன் பண்ணி நம்ம பிரச்சனையை ஃபாஸ்ட் ஆர்டர் ரிலேட்டிவ்ஸ் தானே, டேட் மட்டும் மென்ஷன் பண்ணலாம், 6ஆம் தேதி. என்னெல்லாம் பண்ண வேண்டியிருப்பாங்க நண்பா. மறுபடியும் ரோல் கிங்ஸு, ஆர்டர் பே, ரேஸ டிக்கெட்டு இப்போ இதில் இமேஜ் சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? முதல்ல செட் பண்ணிக்குவோம். நமக்கு பெரிய தலைவலி, ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு நண்பா. இன்சென்டிவ் இதனால் இன்சென்டிவும் போயிடுச்சு. ஓகேங்களா? இதில் வந்து முதல்ல ஆர்டர் பே தான் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த இதில் தான் கொடுத்துருக்கோம். அடுத்த டிக்கெட் வந்து இன்சென்டிவ்க்கு இது பண்ணலாம். கேன்சலேஷன் இதான் நினைக்கிறேன். 5876 இதாக இருக்குது. ரோல் கிங்ஸ் தான் சென்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? பண்ணிட்டேன். இப்போது இமேஜ் செட் பண்ணியாச்சா, எதுக்கு கேன்சல் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம் என்னென்னா, இருங்க நான் டைப் பண்ணிவிட்டு இதுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன். எப்படி மென்ஷன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, sir I am travelled in 6 kilometre restaurants, my order pickup other delivery partner, I am call customer care support, cancel the order customer care support team, order pay I am not received. ஓகேங்களா? அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் வந்து அதுக்கான இதை கேன்சல் பண்ணி கொடுத்ததுக்கான இதை நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ இவங்க வந்து வீடியோ எதுவும் நம்ம எடுக்கலை, ஃபைலும் அந்த இதுவும் கிடையாது. இப்போ வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்க்ரீன்ஷாட் மென்ஷன் பண்ணியாச்சு இதில். ஓகேங்களா? நேற்றுக்கு முந்தானத்து பண்ணதில் வந்து ஒரு சின்ன தப்பு. ஸோ அதுக்கு வந்து அவங்க என்ன டிக்கெட்டை வந்து இது பண்ண என்ன பண்ணுறது, நம்ம டிக்கெட்டை வந்து அதிலே பார்த்துருக்கலாம். அந்த ஆர்டரில் வந்து செக் பண்ணி பார்த்துருந்தா, கரெக்டாக செக் பண்ணி பார்த்துருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து வாட்சது கஸ்டமர் கேர் சப்போர்ட் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஆர்டர் அவனோட வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கும், கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஆர்டர் கேன்சல் ஆனதுக்கு அமௌண்ட் கிடைக்குமா கேட்டதுக்கு அதுக்கெலாம் வந்துடும், உங்கள் ஆர்டர் தான், ஆர்டருக்கான அமௌண்ட்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே ஆட் ஆகலை. என்ன பண்ணுறது, நமக்குன்னே வந்து சேர்றாங்க பாருங்கள். இனி என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இனி இதுக்கடுத்து இதுக்கு ஓகே ஆச்சுன்னா தான் இனி வந்து அந்த லேட் நைட் ஓட்டின இன்சென்டிவ் 8 ஆர்டர் பார்த்தேன்ல, இந்த ஒரு ஆர்டர் கேன்சல் ஆனதுனால பார்த்தீங்கன்னா அந்த இன்சென்டிவ் நமக்கு வரல. 130 ரூபா போச்சு. நான் கஷ்டப்பட்டு ஓட்டி அதுவும் வரணும். இப்போ என்ன பண்ணுறது தெரியல. இப்போ அதுவும் டிக்கெட் ரைஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத பார்க்கணும். இதை சரி பண்ணால் தான் அதை பண்ண முடியும். ஏன்னா இது சரி பண்ணாமல் அதை பண்ணோன்னா அது சரியாகாது. ஏன்னா வந்து இது ராங்கில் இருக்குல்ல, அந்த டிக்கெட்டை ஈஸியாக க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அதனால் இதை முதல்ல ஓகே பண்ணுவோம். ஓகேங்களா?
வணக்கம் சார், zomato கால் பண்ணியிருக்கோம். என் பேர் முத்துங்களா சார் உங்கள் நேம்?
ஆமாங்க சார், என்னோட name Muthukrishnan.
Okay, order ID confirm பண்ணிக்கோங்க. 5876. செக் பண்ணி பார்த்தேன் சார், ஐட்டம் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க சார். ஒன்றும் சார் ஸ்டாக்லாம் இல்லை.
ஸ்டாக் இல்லைங்களா சார் ரெஸ்டாரண்ட்டில்?
ஐட்டம் என் ஆர்டரை வேறு யாருக்கோ தூக்கி கொடுத்துருக்காங்க சார், வேறு ரைடருக்கு.
வேறு எதுவும் கொடுத்துட்டாங்களா?
ஆமாம்.
Okay sir, sorry for the issue face பண்ணி கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆ
லைனில் ரெஸ்டாரண்ட் கால் பண்ணுறேன் சார், காலை ஹோல்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ okay okay.
லைனில் வெயிட் பண்ண நன்றி. சார், கால் பண்ணி அவங்க பிக் பண்ணல.
ஆ சொல்லுங்கள் சார்.
ரெஸ்டாரண்ட்டில் ஃபோன் மட்டும் பாஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
Hello.
Good evening sir, calling from Zomato. இது ரோல்ஸ் கிங் ரெஸ்டாரண்ட்ல sir?
Ji, Rolls King.
Okay sir, your name sir?
Sir, यहाँ से वो आइटम वो पिकअप हो चुका।
Already pickup. Okay sir. Sir, can you manually dispatch the order sir once more time?
Sound இருக்கு பாருங்க, ஃபுல்லாக இருக்கு, நல்லா பேசுங்க. லைனில் இருக்காரு.
Sir, can you hear me sir?
ஃபோனை காதில் வச்சா தான் பேச முடியும், இப்படி வச்சு பேசுங்க.
हाँ,
எங்கே வச்சு பேசுங்க?
Sir, can you tell pickup OTP sir? This already pickup OTP.
Pickup हो तो लेके गए सर यहाँ तो आप अपने लैपटॉप में तो हो गया।
Sir okay sir, pass the phone sir. Thank you sir.
Thank you.
Sir லைனில் இருக்கீங்களா
சார் சொல்லுங்கள்.
சார்? கஸ்டமர் மட்டும் கொஞ்சம் கால் பண்ணிக்கிறேன் சார், கால் ஹோல்ட் பண்ணிக்கிறேன்
ஆ ஓகேங்க சார்.
சார். லைனில் வெயிட் பண்ண நன்றி.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ சார், கஸ்டமர் சைட்லையும் கேட்டாங்க சார், வரலன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆர்டர் அவங்க கேன்சல் பண்ணிடுறேன் சரிங்களா?
சரி ஓகேங்க சார். சார் அதாவது இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அதுக்கான அமௌண்ட் வருமா?
ஓகே சார். இல்லை சார், அதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு வரும் சரிங்களா? இது உங்கள் ஆர்டர் தான், இதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும்.
ஆ ஓகே.
நீங்கள் நெக்ஸ்ட் ஆர்டர் பிக் பண்ணுங்க சரிங்களா?
ஆ ஓகேங்க சார்.
வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுங்களா ஆர்டர் ஐடியில்?
ஆ ஓகே. இல்லை சார் போதும் sir, thank you sir.
Okay sir, thanks for calling Zomato. Have a nice day sir. Call உங்கள் கட் பண்ணி.
ஆ நன்றி.